ஜோதிடர்கள் நல சங்கத்தினுடைய பொறுப்பாளர் திரு பாலச்சந்திரன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் இந்த 100வது கருத்தரங்கு மற்றும் மாநாட்டில் எங்களை சிறப்பு அழைப்பாளர்களாக அழைத்த திரு boopathirajan ஐயா அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வாஸ்து எஸ் பாலச்சந்திரன், ஜோதிடர்கள் குடும்ப நலச் சங்கத்தினுடைய பொருளாளராக இருக்கிறேன். வாஸ்துவில் நிறைய விஷயங்களை பேசணும்னு விரும்புகிறேன். ஆனால் எனக்கு முன்னாடி ஜோதிட வாஸ்து பிதாமகர்கள் என்று சொல்லக்கூடிய வாஸ்து ஈஸ்வரன் ஐயா மற்றும் நந்தா துரைசாமி ஐயா இருக்கார். அவருடைய புதல்வர் நந்தா ரஞ்சீவ் ஐயா இருக்காங்க. இனி ஒரு கருத்தரங்கில் வாஸ்துவை 360 பாகையில் பல வகையாக பேசணும்னு விரும்புகிறேன். இருந்தாலும் வாஸ்து எல்லாருக்குமே நிறையாக இருக்கிறதா, வாஸ்து குறையில்ல வீடுகளே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய இடங்களில் வாஸ்து குறையோடு தான் நம் ஜோதிடர்களும் சரி நம்மிடையே வசிக்கக்கூடிய நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வாஸ்துவில் எப்போ தான் நிறையாகும் குறையாகும், இந்த வாஸ்து குறை இருக்கிறவங்களெல்லாம் வாழாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்திலும் சரி வாஸ்துவிலையும் சரி ஒரு விஷயத்தினுடைய நன்மையும் தீமையும் எல்லாம் எப்போ நடக்கும்? ஒரு கிரகத்தினுடைய திசா புத்தி காலங்களில் அதற்கு தகுந்தாற் போலான நன்மை தீமைகள் நமக்கு கிடைக்கிறது இல்லைங்களா? வாஸ்து குறையுள்ள இடங்களிலேயும் சிலரெல்லாம் பொருளாதார ரீதியாக நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்கெல்லாம் நல்லா இல்லையான்னு சில ஆட்கள் விதண்டாவாதம் செய்வதை நாம் கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த விதண்டாவாதம் செய்யக்கூடிய ஆட்களுக்கும் ஒரு விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்கணும். பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு முன் நிலைப்படுத்தக்கூடிய அல்லது பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தாலும் கிரகத்தினுடைய சமநிலை கோட்பாடு என்ற அமைப்பில் அது அகராசி புறராசி என்றோ பொருள் ராசி உயிர் ராசி என்றோ அமைப்பில் ஒரு கிரகம் பொருளை கொடுத்தால் கண்டிப்பாக உறவை கெடுக்கும்.
அதுவும் ஒரு வாஸ்து குறை ஏற்பட்டால் ஜோதிடத்திலையும் வாஸ்துவிலையும் கலந்து தான் எல்லாமே நடந்திருக்கும். வாஸ்துவில் பிரபஞ்ச ஆற்றல்களும் அதற்கு தகுந்தாற்போலான 9 கிரகங்களுடைய 12 ராசி தத்துவங்கள், காலபுருஷ தத்துவத்தினுடைய 50%, ஜனனகால ராசியினுடைய அடிப்படையில் 50% பலன்களும் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். அந்த நன்மையும் சரி தீமையும் சரி அந்த திசா புத்தி அந்தார காலங்களிலே தான் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பாவக உறவுக்கு அந்த பாவக காரகத்திற்கான அமைப்புகளிலே இது பொருளாகவோ உயிர்காரகங்களாகவோ அதனுடைய நன்மை தீமைகளை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு நல்ல திசாபுத்தி நடக்கும்போது அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக சில நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கலாம். ஆனால் இந்த முன்னேற்றங்கள் வாழ்நாள் முழுவதும் தொடர்கிறதா என்றால் நடக்காது. அந்த அமைப்பில் ஒரு சிறிய ஒரு அமைப்பை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். எந்த இடத்துல வாஸ்துவை தொடங்கினாலும் நாம் தென்மேற்கிலிருந்து தொடங்குவோம். என்னை பொறுத்த மட்டில் ஒரு புது மனையில் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது அந்த மனையினுடைய அமைப்பு நேர் திசையில் இருக்கணும் என்ற கோட்பாடு இருக்காது. அந்த மனையை புது இடத்த நீங்கள் ஒரு மேஸ்திரியாக இருந்தாலும் சரி, என்ஜினியராக இருந்தாலும் சரி, யார் அந்த இடத்துல வீடு கட்ட துவங்கும் போதும் முதலில் மனையை 90 பாகைக்கு பித்தேகிராசி தீரத்தின் அடிப்படையில் சதுரியுங்க. எந்த காரணத்தை கொண்டும் நாம் பார்க்க போகக்கூடிய இடம் நேர் திசைக்கு இருக்காது. அப்போ அந்த அமைப்பில் நேர் திசைக்கு சதுரிக்கக்கூடிய அமைப்பை நாம் தவிர்த்து கொள்ளலாம். அந்த இடம் 90 பாகையில் இருக்கலாம், 80 பாகையில் இருக்கலாம், 70 பாகையில் இருக்கலாம். அந்த பாகை எதுவாக வேண்டுமானால் இருந்து கொள்ளட்டும். அந்த அமைப்பை பார்க்காமல் மனையினுடைய நீளம் எது அது இந்த பித்தேகிராசி தீரத்தின் அடிப்படையில் தென்மேற்க நீங்கள் சதுரிச்சுக்கணும். அதற்கு பிறகு அதற்கு இணையாக வீட்டினுடைய அமைப்பு, கட்டிடத்தினுடைய பிரதான தாய்ச்சுவற்றினுடைய அமைப்பை இதற்கு பிறகு நாம் அளவீடு செய்து கட்டினோமானால் அதற்கு மூலை மட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு அறையின் அல்லது ஒரு மொத்த வீட்டினுடைய நீள அகல குறுக்களவுகள் 6 அளவுகளும் துல்லியமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான பித்தேகிராசி தீரத்தின் அடிப்படையில் நீங்கள் சதுரித்து அந்த வீட்டை தொடங்கினீங்கன்னா எப்பவுமே சிறப்பாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக வடகிழக்குக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பிராதானியம் கொடுக்கிறீர்களோ அதே அளவிற்குண்டான பிராதானியம் தென்மேற்கு பகுதிக்கும் இருக்குது. காரணம், இந்த பகுதி ஆண் பெண் என்ற 2 பகுதிகளும் சேரக்கூடிய ஒரு பகுதி. இந்த தென்மேற்கு பகுதிக்கு கன்னி மூலை, குபேர மூலை என்ற ஒரு அமைப்பு உண்டு. இந்த இடத்துல வரக்கூடிய வாஸ்து குறைகள் இந்த இரண்டு விஷயங்களிலே பல காரக அமைப்புகளிலே நமக்கு நன்மை தீமைகளை கொடுக்கும். அது ஈசான்யத்தில் வெட்டுப்படக்கூடிய அமைப்போ அல்லது இல்லை வடகிழ தென்மேற்கில் வெட்டுப்படக்கூடிய அமைப்பிலோ அல்லது தென்மேற்கில் ஒரு சாலை தாக்கம் வரக்கூடிய அமைப்பிலோ அல்லது ஒரு பள்ளம், கிணறு, செப்டிக் டேங்கு போன்ற அமைப்புகளிலோ இருப்பது நமக்கு மிகப்பெரிய தோஷத்தை செய்யும் என்பதும், இந்த தென்மேற்கில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் எட்டாம் பாவக காரகங்களினுடைய அடிப்படையில் உள்ள விஷயங்கள். எட்டாம் பாவகத்தினுடைய காரகங்கள் என்ன? அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எட்டாம் பாவக காரகங்கள் என்று சொல்லக்கூடியது அடை நோய், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, விபத்து என்ற அமைப்புகளில் பல வகையான பலன்களை நாம் எடுத்து சொல்ல முடியும். மேலும் நாங்கள் காலதாமதம் எங்களுக்கு புறப்பட வேண்டியது இருக்கிறதுனால இந்த பகுதியை நம்மளுடைய வாஸ்து ஜாம்பவான்கள் உங்களுக்கு விளக்குவாங்க. காலபுருஷ தத்துவத்தையும் சரி, பிரபஞ்ச தத்துவத்தை வாஸ்துவில் அடக்கி பேசக்கூடிய இரண்டு பிதாமகர்கள் இருக்கிறாங்க. நான் அவங்களுக்கு முன்னாடி அதிகமாக பேசினா அதிக பிரசித்தரமாயிரும் அப்படின்றனால கால சூழல்களை கருதி என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். இந்த எனது சிற்றுரையை கேட்டு மகிழ்ந்த சபையோருக்கும் இந்த சிற்றுரையை youtube மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாஸ்து எஸ் பாலச்சந்திரனின் பணிவான வணக்கங்கள். எனது தொலைபேசி எண் 90 87 88 66 68. மேலும் 98 425 99 552. வாஸ்துவில் நம்ம காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்கலாம். ஜோதிட ரீதியாக கிரக அடைவுகள் உள்ளது. அதே மாதிரியான பல விஷயங்கள் இதில் எல்லாம் நாம் கலந்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பு உள்ளது. ஜோதிடத்தில் இன்னைக்கு ஆரம்ப காலத்தில் இருக்கிறவங்களும் ஓரளவுக்கு ஜோதிடத்தை சொல்லி நான் இன்னும் பலன் சொல்ல தயாராகவில்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் யாருமே எந்த விதமான சங்கடங்களும் படாமல் நீங்கள் கற்ற விஷயத்தை வெளிப்படுத்துங்க. அப்போ மட்டும்தான் நீங்கள் ஜோதிடத்திலேயோ வாஸ்துவிலேயோ சிறந்து விளங்க முடியும். பெரிய பெரிய ஜாம்பவான்கள் சொல்லக்கூடிய பலன்களில் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் தவறாய் போகுமோ என்றோ மேடை ஏறி பேசுவதில் இருக்கக்கூடிய தயக்கங்களையோ கலைந்து அனைவரும் முன்னுக்கு வரணும். எல்லாரும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் என்று பிரபஞ்ச சக்தியோடு வேண்டிக்கொண்டு என்னுடைய இந்த சிற்றுரை நிறைவு செய்து boopathirajan ஐயா அவர்களுக்கும் குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து பாராட்டி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.